Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ப்ரௌன் கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். எடுத்து ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சு கொண்டக்கடலை குழம்பு பண்ண போகிறோம். அளவு வந்து பார்த்திங்கன்னா 2 கை அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். அதாவது 1.5 கப் அளவுக்கு கொண்டக்கடலை இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து குக்கரில் நம்ம வேக வைக்க வேண்டிய கொண்டக்கடலையை வச்சாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நான் வந்து குக்கரை மூடி வச்சிடுறேன். இப்போ நான் வந்து குக்கரை மூடி வச்சாச்சு. 5 விசில் வந்து நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 5 விசில் வந்து ஆஃப் பண்ணிட்டு நல்லா கொஞ்சம் ஆறி இருந்தது, நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த தண்ணியும் குழம்புல விட்டு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். இதை தனியாக நான் எடுத்து வச்சிடுறேன். இன்றைக்கி நான் வந்து குக்கரில் தான் நான் வந்து செய்கிறேன். அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ப்ரெஷர் பேன் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நமக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இந்த கொண்டக்கடலை குழம்புக்கு நான் என்னென்ன போட போகிறேன் அப்படிங்கிறதையும் காமிச்சிடுறேன். நாலே நாலு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் 2 எடுத்துட்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 5-6 பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். சின்ன சின்னதாக இருக்கனால நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்து வச்சிருக்கேன். இதை தவிர நான் வந்து 2 தக்காளியை எடுத்து நான் பொடிசாக நான் கட் பண்ணியும் எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் தான் நம்ம இன்னைக்கு வந்து கொண்டக்கடலை குழம்புல சேர்க்க போகிறோம். இப்போ நமக்கு கடுகு நல்லா வெடிச்சு வந்துச்சு. அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் செவந்த உடனே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வெந்தயமும் நல்லா செவந்து வந்துச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நான் எடுத்து வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துடுறேன். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 2-3 நிமிஷம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். நமக்கு தக்காளி வதங்கும் போது நமக்கு வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு அது கலருக்காக நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்துக்கிறேன். இப்போ இதை போட்டுட்டு இதை வந்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வந்து கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே நான் நல்லா வதக்கி விட்டுடுறேன்.
இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். கூடவே மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து போட்டதுக்கு அப்புறமா நல்ல ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து இதை வதக்கி விட்டுடலாம். இந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் தொடர்ந்து நல்லா வதக்கியாச்சு. ரா ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா நான் வந்து வேக வச்சிருக்கிற கொண்டக்கடலை தண்ணியோட நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணாம், அதில் உள்ள சத்து எல்லாமே நமக்கு தண்ணியில தான் இறங்கி இருக்கும். அதனால அந்த தண்ணியோட நான் இதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுடுறேன். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. சாம்பார் பொடி ராஸ்மெல் நல்லா போய் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சின்ன எலுமிச்சப்பழ சைஸில் நான் வந்து புளியை ஊற வச்சுட்டு ஒரு தடவையாக நான் வந்து கரைச்சி வச்சிருக்கேன். ரொம்ப அதிகமாக புளி தண்ணி வந்து விடணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம கொண்ட கடலையோட தண்ணியும் சேர்த்துருக்கோங்கிறதுனால நான் ஒரே தடவையாக புளியை கரைச்சி இதே மாதிரி சேர்த்துடுறேன். இப்போ நமக்கு புளி தண்ணியும் நல்லா வந்து நமக்கு கொதி வரணும். கொதி வந்து அதோடைய ராஸ்மெல்லும் நமக்கு போகணும். அதனால கொதி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புளி தண்ணி விட்டு நல்லா நமக்கு ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு 4 துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். எடுத்து மிக்சியில் ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். அதிகமாக தண்ணி சேர்க்கல. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இதோட சேர்த்துடலாம். நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும் நம்ம இந்த தேங்காய் விடுறதுனால. இப்போ நான் அந்த தேங்காய் விழுதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் வந்து இதில் விட்டுடுறேன். விட்டுட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துடுறேன். இந்த கொத்தமல்லி இலை போட்டும் நமக்கு நல்ல ஒரு கொதி வரணும். அப்போதான் நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். இதை போட்டுட்டு நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு 2-3 நிமிஷம் நம்ம இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். அப்போதான் நமக்கு இந்த குழம்புல கொத்தமல்லி ஃப்ளேவர் நல்லா தெரியும். இப்போ நான் வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சு. நமக்கு குழம்பும் நல்லா வத்தி வந்துருச்சு. இதோட நான் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை பவுலில் மாற்றிக்கலாம். நம்மளுடைய சுவையான கொண்டக்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுட்டு நான் வந்து பவுலில் மாற்றியாச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்தீங்கன்னா அப்பளம், வெத்தல் வடம், அப்படி இல்லைன்னா சிப்ஸு. இதுதான் வந்து ரொம்பவே ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.